Yazharuvi farm house நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் நம்ம இ மீடியா அவருடைய சேனல்ல வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நம்ம ஃபார்ம்ல வச்சு வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஃபார்ம்ல வச்சு தேன் எடுக்கிறது, அப்புறம் என்கிட்ட வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்து நிறைய விவசாயிகள், அதெல்லாம் நிறைய கஸ்டமர் வந்து டைரக்டா வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் கொரியர் மூலமாவும் நிறைய அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம இப்படியே பண்ணிட்டு இருக்கோம். நிறைய வந்து ரெண்டு ரீட்டைலர் தான் நிறைய பேர் பல்கா வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க, ரேட் வந்து கம்மியா. நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நிறைய இப்போ இது மாதிரி கண்காட்சிகள் ஆஹ் நிறைய ஆன்லைன்ல வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஸ்டால்ல பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல, தமிழ்நாட்டுல எங்க நடந்தாலும் சரி கிட்டத்தட்ட பாதி ஸ்டால் நம்ம போவோம். அதனாலதான் நம்மளோட நேரடியா ஒரு விவசாயியா இருந்து நேரடியா நம்ம மக்கள்கிட்ட வந்து தேனை கொண்டு போய் சேர்க்கவும் முடியுது. ஸ்டால்ல பார்த்துட்டு நிறைய பேர் சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப நம்ம இங்கே வாங்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் நல்லா பிசினஸ். அதனால நம்ம ஸ்டால் நிறைய போட ஆரம்பிச்சிருக்கோம். இது அடுத்த கட்ட நகர்வா நான் பாக்குறேன். முன்னாடி இருந்ததுக்கு இப்ப அடுத்தடுத்த ஸ்டேஜா இதை நான் இது பண்றேன்.
சார் கண்டிப்பா நாங்களும் அதை தான் உங்களை உங்ககிட்ட வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா ஆரம்பத்துல வந்து ஒரு தேன் வளர்ப்புல வந்து நீங்க ஒரு சில குறிப்பிட்ட தேன்கள் தான் வந்து எங்ககிட்ட காட்டுனீங்க. ஆனா இப்ப இங்க ஸ்டால்ல பார்த்தா ஏகப்பட்ட வெரைட்டில தேன் வச்சிருக்கீங்க. முருங்கை தேன், கொசு தேன், கொம்பு தேன், ஆஹ் மலை தேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்க. அதுவும் எஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா மலை நெல்லி இருக்கு பாத்தீங்களா, அதுல மலை நெல்லியில தேன் நெல்லி இதுதான் வந்து பெரும்பாலும் எல்லாரும் கேள்வி கேள்விப்பட்டிருப்பாங்க. ஆனா வந்து நீங்க வந்து ஆஹ் நெல்லி லட்டு, அதாவது தேன் தேன் நெல்லியில செஞ்ச லட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க. அதை நாங்க இப்ப ஸ்டால்ல பார்க்கும்போதே நிறைய வந்து மூவிங் இருந்துச்சு. நிறைய பேர் அதை வந்து ஆஹ் நல்லா ப- வாங்கி சாப்பிட்றாங்க, இன்ட்ரெஸ்டா சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து எப்படி வந்து இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சிங்க? ஏன்னா தேன்ல வந்து இவ்வளவு வந்து உணவுப் பொருட்களை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி யோசிச்சிங்க? கொஞ்சம் நம்ம நேயர்களுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து மத்தவங்களுக்கும் அது தெரியும். ஏன்னா இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் வந்து யாருக்கும் கிடைக்கிறதில்ல பெரும்பாலும். நீங்க வந்து அதை ஒரு முன்னுதாரணமா பண்ணிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
இது பாத்தீங்கன்னா நான் இப்ப தேன் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்து நம்ம அடுத்த நகர்வுக்கு போக முடியல. அதனால மதிப்பு கூட்டப்பட்ட தேன் அப்படின்னு, அதாவது தேன் மூலமா வேற என்னென்ன உணவு உரம் தயாரிக்க முடியும் நம்ம அடுத்த ஸ்டேஜ் போக ஆரம்பிச்சோம். கேவிகே இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் ஆத்தரைசேஷன் என்ன பண்றாங்கன்னா ட்ரைனிங் இதுக்கு தர்றாங்க. தேன் நெல் எப்படி உருவாக்குறது, தேன் நெல்லி சீவல், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் உருவாக்குறாங்க. இதுல வந்து இது தேன் நெல்லிங்க, தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஊற வச்சு இதுல கொடுக்குறாங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷு. ஸோ ட்ரை பண்ணிட்டோம் நம்ம. அதனால இந்த கலர், அந்த பச்சையனோட கலர் இருக்கும், டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும், நல்லாவே இருக்கும்.
சார் அதே மாதிரி நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். தேன் நெல்லி அப்படின்னா அது ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒரு க- ஒரு கிரீன் கலரோ இல்ல வேற மாதிரி ஒரு கலர்ல இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குலோப் ஜாமுன் வந்து உது அப்படியே ஆஹ் அழுத்துனா புட்டு ஓடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து ரொம்ப சாஃப்டா வந்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கு என்ன காரணம்?
இல்ல இதை வந்து நாங்க என்ன பண்றோம்னா வேக வைக்கிறோம், பாயில் பண்றோம் இல்லைங்களா. இட்லி குண்டா இருக்கலாம், இட்லி இட்லி குண்டால வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ராசஸ் பண்ண வேண்டியது. ஸோ அதனால ஆரம்பத்திலேயே வந்து வேக வச்சிடறதுனால இந்த சாப்பிட்டு கிடைக்குது. அது இல்லாம ஒரு ரெண்டு மாசம் கிட்டத்தட்ட இது தேன்லயே ஊறுறதுனால இந்த டேஸ்ட்டும் இந்த ஸ்மெல்லும் நமக்கு கிடைக்குது. இந்த தேன், இந்த நெல்லிக்காய் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் வரைக்கும் கெடாம அப்படியே நம்ம இருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணா எவ்வளவு வந்து சாப்பிடலாம். பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. இது வந்து நெல்லி லட்டு. நெல்லியை வந்து சீவல் மாதிரி போட்டு இதுவும் நூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம் நாங்க, கால் கிலோ. நெல்லியை சீவல் மாதிரி போட்டுட்டு சீவல் மாதிரி போட்டு அந்த கேரட் சீவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சீவல்.
பாருங்க, நெல்லி லட்டாமா. இது நான் இப்பதான் முதல் முறையா பார்க்குறேன். நெல்லியில வந்து லட்டு செஞ்சிருக்கிறாரு.
எப்படி கண்டுபிடிக்கிறது? தேன் எப்படி சாப்பிடுவீங்க?
தேன் எப்படி சாப்பிடுவீங்க?
தேன் எப்படி கை கட்டு சாப்பிடு. எப்படி இப்படிதான் சாப்பிடணுமா? தேன் இப்படிதான் சாப்பிடணுமா? இன்னும் வேணுமா?
இப்ப குழந்தைங்க வந்து சளி பிடிச்சிருக்கும் போது ஒரு சிலர் வந்து இந்த அறியாமை, அதாவது வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து அது அறியாமையா இல்ல மத்தவங்க சொல்லி அவங்க சொல்றாங்களான்னு தெரியாது. தேன் கொடுத்தா சளி வந்து பிடிக்கும், தேன் வந்து சாப்பிடக்கூடாது சளி பிடிச்ச டைம்ல அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யுங்களா?
இல்ல, அப்படி கிடையாது. தேன் சளி குடிச்சவங்களுக்கு தேன் கொடுப்பாங்க. தேனை வந்து நேரடியா கொடுக்காம ஆஹ் தேன் கூட ஒரு ஏலக்காய் ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, ஏலக்காய் பவுடர் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ரொம்ப சளி இருந்தது அப்படின்னு நெஞ்சு நெஞ்சு சளி எல்லாம் இருந்ததுன்னா நமக்கு அந்த மிளகு இருக்கு இல்லைங்களா, மிளகு நல்லா பவுடர் பண்ணி அது கூட ஒரு ஸ்பூன் ஹனியை போட்டு கொடுத்தாங்கன்னா சளி அப்படியே நல்லா கேட்கும். அது இல்லாம ரொம்ப வறட்டு இருமல் இருக்கு பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து அந்த ஏலக்காய் தோலை உரிச்சிட்டு உள்ள இருக்க சீடு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா பவுடர் பண்ணி ஒரு நாலு ஏலக்காயினோட சீடு எடுத்து அதை நல்லா பவுடர் பண்ணி அது கூட ஹனி கலந்து கொடுத்தாங்கன்னா நல்லா அந்த இருமல் நீ கையில பிடிச்ச மாதிரி நிக்கும் இருமல். எல்லா என் பையனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ஏலக்காய் இருமல்னானா ஏலக்காயும் தேனை கலந்து கொடுத்துருவேன். அப்ப வந்து உடனே கையில பிடிச்ச மாதிரி நின்று குழந்தைங்க நல்லாவும் போகணும். மேக்ஸிமம் நைட்ல கொடுக்குற குழந்தைங்களுக்கு வந்து நீங்க ஒரு வயசுல இருந்து தாராளமா கொடுக்கலாம். ஆறு ஒரு வயசுக்கு முன்னாடி வந்து நீங்க கொஞ்சமா கொடுக்கலாம். ஒரு வயசுக்கு மேல நீங்க ஓரளவுக்கு நீங்க சுகர் சுகர் நாட்டு சக்கரை எல்லாம் எதுவும் எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. ஹனி பால்ல வந்து மிதமான சூடுல, ஏன்னா ரொம்ப சூடா இருக்கும்போது பால்ல தேனை ஊத்துனீங்கன்னா பால் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி கொடுக்காம ஒரு மிதமான சூட்டுக்கு பாலை கொண்டு வந்துட்டு அதுல தேனை கலந்து நீங்க கலந்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு நல்ல தூக்கமும் வரும். ஆக்சுவலி நீங்க நிறைய பேர் பெரியவங்களும் சரி, நிறைய பேர் வந்து நைட் தூங்காம ஆஹ் மாத்திரை எல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் கூட பால்ல வந்து தேனை கலந்து சாப்பிடுவாங்க, நல்ல மேடம் தூக்கம் வரும் நைட். மேக்ஸிமம் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் நீங்க கம்பல்சரி சர்க்கரை எல்லாமே விட்டுட்டு குழந்தைங்களுக்கு எப்பவுமே பால்ல தேன் கலந்து
ஓகேங்க சார். இப்ப நீங்க வந்து ஸ்டால்ல வந்து நிறைய ஹனி வச்சிருக்கீங்க. அதை ஒவ்வொன்றும் காட்டுங்க நேயர்களுக்காக.
இது மல்டி ஃப்ளோரல்ங்க, எல்லா பூவுல இருந்தும் எடுக்கக்கூடிய தேன். தென்னை, புளிய மரம், நிறைய மரங்கள் இருக்கும் இல்லையா, ஜென்ரலா ஒரு இடத்துல வச்சு எடுக்கிறது. இதுல வந்து எல்லா பூவினுடைய தேனும் கலந்துருக்கும். ஸ்பெசிஃபிக்கா இந்த பூன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது வந்து மல்டி ஃப்ளோரல்னு சொல்றேன். இது வந்து நாங்க கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா எங்க எங்கெல்லாம் பூக்கள் அதிகமா இருக்கோ அங்க கொண்டு போய் வச்சு நாங்க எடுக்கிறது. வருஷத்துக்கு மினிமம் அஞ்சுல இருந்து பத்து டன் வரைக்கும் எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமா கிடைக்கிறதுனால ரேட்டு கம்மி. மேக்ஸிமம் இது கிடைக்கிறதுனால ரேட்டு கம்மி. அறுநூறு ரூபாய் ரேட் அந்த ரேட்ல கொடுத்துட்டு ஒரு கிலோ.
இது வந்து முருங்கை பூ தேனுங்க. ஏரல், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல ஏரல்ங்கிற பகுதியில வச்சு எடுக்கிறோம். ஃபுல்லாவே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கருக்கு மேல வந்து ஆஹ் முருங்கை தான் போட்டிருப்பாங்க. அதுல இருந்து எடுக்கிறதுனால இது முருங்கை தேன் சொல்றோம். ஏன்னா அந்த அந்த பூக்கள்ல இருந்து மட்டும் ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் ஆஹ் தேன் வந்து அந்த பூக்கள்ல வந்து மட்டும் தான் வரும். அதனால முருங்கையில் இருக்கக்கூடிய மெடிசன் வேல்யூ அப்படி இந்த தேன்ல இருக்கும். டேஸ்ட் வைஸ் இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. டேஸ்ட் அவ்வளவு சூப்பரா இருக்கும் முருங்கை பூ தேன். இதுவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதனோட இன்னொரு ஐடியா இது என்னன்னா, இது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும், கண்ணாடியா இருக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய பிளாஸ்டிக் நாங்க மேக்ஸிமம் போடுறதுல டிரான்ஸ்போர்டேஷன் மட்டும் நாங்க பிளாஸ்டிக் யூஸ் பண்றோம். மற்றபடி நேர்ல வர்றவங்களுக்கு கண்ணாடி பாட்டில் மட்டும் தான் கொடுக்கணும். ஏன்னா தேன் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண்ணாடி பாட்டில் வச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா இது கொம்பு தேன்ங்க. நேச்சுரலா இயற்கையில கொம்புல எல்லாம் சின்ன வேப்பமரம், புளிய மரம், சின்ன சின்ன கொம்புல எல்லாம் கட்டியிருக்கு பாத்தீங்களா, சப்போட்டா மரம், அந்த மாதிரி முருங்கை செடி எல்லாம் கூட நிறைய கட்டியிருக்கு. கொம்பு தேன் சொல்லுவாங்க அந்த தேன். இது நாங்க லோக்கல் ஃபார்மரை வச்சு எடுக்கிறோம். நாங்களே சில டைம்ல எங்கேயா இருந்தோம்னா போய் எடுத்துட்டு வருவோம். மலைவாழ் மக்களை வச்சு நாங்க எடுக்கிறோம். இந்த தேன் வந்து வெளியில கலெக்ட் பண்றோம். அதை எடுத்து நாங்க அப்படியே ஃபில்டர் பண்ணி அடையோட எடுத்துட்டு வந்து நாங்க ஃபில்டர் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இதை அப்படியே வச்சு கொடுக்குறோம். இது வந்து இதுவும் நல்ல மூவிங் இருக்கு. மகரந்தத்தோட சேர்ந்து வர்றதுனால இதோட மெடிசனல் வேல்யூ வித்தியாசமான ரிசல்ட் கொடுக்கும். டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரேருங்க இந்த தேன் தான். வருஷத்துக்கு எங்களுக்கு கிடைக்கிறதே அஞ்சு கிலோல இருந்து பத்து கிலோ தான் கிடைக்கும். கொசு தேன் சொல்லுவோம் இதை. கிலோ நாலாயிரம் ரூபாங்க ஒரு கிலோ. ரொம்ப ரேர். கேன்சர் பேஷண்ட்டு, அது இல்லாம அதாவது ஆறாத புண் இருக்கும் இல்லைங்களா, அவங்க வறட்டு இருமலுக்குலாம் இதெல்லாம் கையில பிடிச்ச மாதிரி நிற்கும். நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இந்த தேன் ரொம்ப ரேரு. மேக்ஸிமம் கேன்சர் பேஷண்ட் மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கோம். இது வருஷத்துக்கு எனக்கு அஞ்சு கிலோ பத்து கிலோ வரைக்கும் தான் கிடைக்கும். மொத்தமே எவ்வளோ இதான் ரேருங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸ்டால இப்போதைக்கு நான் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இனிமேல் தான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. அதனால இவ்வளவு இப்போதைக்கு வெரைட்டி இருக்கு.
ஸ்டால்ல ஹனி மட்டும் வைக்காம இப்போ வந்து விவசாய நண்பர்கள் யாராவது வந்தீங்க அப்படின்னா அந்த தேன் பெட்டி மற்றும் தேன் எடுக்கும் உபகரணங்கள் எல்லாமே வந்து இங்க வச்சிருக்கிறாரு. எந்த ஸ்டால்லையும் இந்த மாதிரி வச்சது கிடையாது யாருமே. ஏன்னா இவர் வந்து ஓனா எல்லாமே பண்றதுனால இவர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. ஆஹ் இவர் வந்து ஸ்பெஷல் ஆஃபரா வந்து நிறைய வந்து சொல்லியிருக்கிறாரு. இப்போ நண்பர்கள் யாராவது இந்த சுற்று வட்டாரத்துல இப்ப இருக்கீங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்க அப்படின்னா உடனே இவரை கான்டாக்ட் பண்ணலாம். ஆஹ் நீங்க இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் இங்க பரிமள மகால்ல வந்து ஸ்டால் நடக்குது. நேரடியா வந்து இவரை வந்து விசிட் பண்ணலாம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இப்ப தேன் வந்து எப்படி வளர்க்கிறது, தேன் எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு தெரியாம வந்து நிறைய பக்கம் யூடியூப் பார்த்து பார்த்து அங்க போலாமா இங்க போலாமான்னு பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மளுடைய ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இப்ப வந்து இன்னொரு அஞ்சு நாளைக்கு வந்து இந்த பொங்கல் டைம்ல வந்து பரிமள மகால்ல ஸ்டால் போட்டிருக்காங்க. இவரை நேரடியா வந்து விசிட் பண்ணி நீங்க வந்து அவருடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க தேன் வளர்க்கணும் அப்படின்னா அவருடைய பெட்டி முதல் கொண்டு எல்லாமே இருக்கு. அதையும் வந்து அவர் வந்து தெளிவா வந்து சொல்லுவாரு, பாருங்க.
இது வந்து நாங்க வளர்க்கக்கூடிய பாக்ஸுங்க. இது ப்ரீமியம் பாக்ஸ், ஃபுல்லா டீ ஃபுட்டு. இங்க வர்றவங்களுக்கு வந்து நாங்க எப்படி தேன் எடுக்கிறோங்கிறது மட்டும் இல்லாம நாங்க வளர்க்கக்கூடிய பாக்ஸும் நாங்க வேணாலும் செஞ்சுறோம். ஃபார்மர் தோட்டத்திலேயே வந்து நாங்க பாக்ஸ் வச்சு சப்ளை பண்ணி கொடுக்குறோம். எப்படி தேனி வளர்க்கணும் அப்படிங்கிறதையும் பயிற்சி கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி எக்யூப்மெண்ட் எல்லாமே நாங்க கொடுக்குறோம். தேனி வளர்ப்பு மாசத்துல ஒரு டைம் வந்து நாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். டெய்லி பயிற்சி கொடுத்துருக்கோம். நேரடியாக வர்றவங்க எப்படி வளர்க்கணும், என்ன முறையான மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு, ஏஎம்சி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு எப்படி தேன் எடுக்கிறோம், இதுதான் கஸ்டமர் வந்து பாக்குறாருன்னா எப்படி தேன் எடுக்கிறாங்க. ஏன்னா விவசாயியா இருந்தா மட்டும்தான் கரெக்டான முறையில அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது இல்லாம நான் எடுக்கக்கூடிய தேனையும் டிஸ்பிளேல வச்சிருக்கேன். ஸோ நிறைய மக்கள் வந்து நான் விவசாயியா இருக்கிறதுனால விரும்பி நிறைய பேர் தேன் வாங்குறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்கிட்ட நிறைய டீலர்ஸ் வந்து வாங்கிட்டு போறதுல இருக்கிற சந்தோஷத்தை விட இந்த கஸ்டமர் வந்து நேரடியா வாங்கும்போது மிகப்பெரிய ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணும் போதோ அவங்களே ஆர்வமா வாங்குறாங்க. ஏன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. டீலர்கிட்ட ஒரு கடையில போய் எடுக்கிற தேனை விடவும் இந்த தேனை வந்து விரும்பி வாங்குறாங்க.
சார், இவ்வளோ பிஸியான ஷெட்யூல்லையும் எங்களுக்காக வீடியோ பண்ணுறதுக்கு உங்களுடைய டைம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி. நீங்கள் ஏதாவது நேயர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா சொல்லிவிட்டு.
கண்டிப்பா பரிமள மஹால்ல வந்து நாளையிலிருந்து ஆக்சுவலி பொங்கல், அதாவது லெவன் டு நைன்டீன் வரைக்கும் இந்த கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. நிறைய கிட்ஸுக்கு இங்க நிறைய பிளே இருக்கு. ஸோ வாங்க, கண்டிப்பா நிறைய திங்ஸ் இங்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்டாலுக்கு மேல போட்டிருக்காங்க. வீட்டுக்கு தேவையானது ட்ரெஸ்ஸுல இருந்து எல்லா திங்ஸும் வச்சிருக்காங்க. இதுல நம்மளும் ஸ்டால் போட்டிருக்கோம். கண்டிப்பா வாங்க, நிறைய டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம தேனி வளர்ப்பை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும், நம்ம ஃபார்முக்கு வாங்க. ஃபார்மோட அட்ரஸ் டிஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவாங்க. கண்டிப்பா தேன் வேணுன்றவங்க ஸ்டாலுக்கு வாங்க. இங்க ஸ்டாலில் நல்லா ஆஃபரும் போய்கிட்டு இருக்கு. நல்ல தேனா பண்ணி தரோம். Thank you சொல்லிருங்க. Thank you, thank you all. Bye சொல்லிருங்க.
Thank you, thank you sir.
Bye.